வழுக்கை கழுகு இருநூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு அதிகாரப்பூர்வமாக அமெரிக்க தேசிய பறவையாக அறிவிப்பு. இதை பற்றி பார்க்கலாம். இருநூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு அப்புறமா அமெரிக்காவுடைய தேசிய பறவையாக இந்த வழுக்கை கழுகை அதிபர் ஜோ பைடன் வந்து பார்த்தீங்கன்னா அறிவித்து அந்த மசோதாவில் கையெழுத்திட்டிருக்காரு. இந்த வழுக்கை கழுகு அப்படின்ற இந்த பறவை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் அமெரிக்காவுடைய கிரேட் சீல் அப்புறம் அனைத்து அமெரிக்க ஆவணங்கள்லையும் தோன்றி வருது. இதனால் அந்த நாட்டு நாடாளுமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழுக்கை கழுகை அமெரிக்காவுடைய தேசிய பறவையாக அறிவித்து மசோதாவை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றிருக்காங்க.